ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முதல் ஒரு தன்னிறைவான ஒரு பிரதேசமாகத்தான் எங்களுடைய பிரதேசமானது இருந்தது. தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெற்ற இடப்பெயர்வு காரணமாக ஊரை விட்டு எல்லோரும் இடம்பெயர்ந்து வேறு இடங்களுக்கு சென்றதன் காரணமாக எங்களுடைய தன்னிறைவு பொருளாதாரமானது முற்றாக சிதைவடைந்து இப்பொழுது எங்களுடைய பொருளாதார நிலையானது மிகவும் பின்தங்கிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. நான் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இருபத்தி நாலு வீதிகளை ஒரு பிரதேசத்தில் செய்கிறேன் என்று சொன்னால் கடந்த காலத்தில் என்னுடைய பிரதேசம் எவ்வாறு இருந்திருக்கும் என்று சொல்லி நீங்கள் ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள். இன்றைய சூழலில் மாற்றம் என்ற ரீதியிலே நாங்கள் நிறைய விடயங்களை நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். அதாவது எங்களுக்காக போராடியவர்கள், இந்த மண்ணுக்காக அவர்கள் என்ன செய்தார் என்ற விஷயங்கள் நிறைய இப்போ இருக்க டூ கே கிட்ஸுக்கெல்லாம் தெரியாது. தீவகத்தில் இருக்கிற எந்த அரசியல் கட்சியும் செய்யாத நூற்றுக்கணக்கான உள்ளூர் வீதிகளை பேர் வீதிகளாக புனரமைப்பு செய்த ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. கடந்த காலத்தில் எங்கள் பிரதேசத்தை ஆட்சி செய்தவர்கள் எங்களுடைய வேலணை மேற்கு கிராமத்தை முற்றுமுழுதாக ஒதுக்கி இருந்தார்கள். அரசியல் சார்ந்த செயற்பாடுகள், அதாவது சமூகம் சார்ந்த செயற்பாடுகளிலே எங்களுடைய கிராமத்தை ஒதுக்கி இருந்தார்கள். என்னால் அதை ஜீரணிக்க முடியவில்லை. என்ன ரீசன் என்று சொன்னால், ஏனைய இடங்களோடு ஒப்பிடும் பொழுது எங்களுடைய கிராமத்திலே பெருமளவான வீதிகள் புனரமைக்கப்படவில்லை, அடிப்படை தேவைகள் நிறைய எங்களுக்கு பூர்த்தி செய்யப்படாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆகவே ஒரு அதிகாரத்தை பெறுவதனூடாக நாங்கள் நிறைய விடயங்களை சாதிக்கலாம், செய்யலாம் என்ற எண்ணம் ஏற்பட்டது. அதன் காரணமாகத்தான் அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி எலெக்ஷனிலே நான் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக போட்டியிட்டிருந்து அதிகப்படியான வாக்குகளை எனக்கு மக்கள் அளித்திருந்ததன் காரணமாக பிரதேச சபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தேன். அரசியலுக்கு வந்ததன் நோக்கமே எங்களுடைய கிராமத்தில் நிறைய வீதிகள் புனரமைக்கப்படவில்லை, குடிநீர் பிரச்சனை எல்லாம் நிறைய தீர்வு செய்யப்படாமல் இருந்தது. அதற்காகத்தான் வந்தேன் நான். ஆகவே நான் அரசியலுக்கு வந்த பிறகு இந்த வீதிகள் புனரமைப்பு என்பதில் நூறு வீதம் கவனம் செலுத்தியிருந்தேன். பதினோரு ஊரி வீதிகள், அதாவது சிறிய ஒழுங்கைகள் ஊரிகள் ஊரி வீதி மூலமாகவும், பதிமூன்று வீதிகள் தேர் வீதிகளுமாக மொத்தமாக நான் இருபத்தி நான்கு வீதிகளை எனது வேலணை மேற்கு என்ற கிராமத்துக்கு மாத்திரம் செய்திருக்குன்னு நான் யோசிச்சு பாருங்க. ஒரு கிராமத்தில் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இருபத்தி நாலு வீதிகளை ஒரு பிரதேசத்தில் செய்கிறேன் என்று சொன்னால் கடந்த காலத்தில் என்னுடைய பிரதேசம் எவ்வாறு இருந்திருக்கும்னு சொல்லி நீங்கள் ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள். ஒரு சிறிய பிரதேசத்துக்குள்ளே இருபத்தி நாலு வீதி போடப்படாமல் இருந்திருக்கிறது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த நல்லாட்சி அரசாங்கத்தினுடைய காலத்திலே வீடமைப்பு அதிகார சபையினால் வீட்டு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. அம்பிகை நகர் கிராமத்திலே நான் ஐம்பத்தி நாலு வீடுகளுக்குரிய வீட்டு திட்டத்தை கொண்டு வந்து அடிக்கல் நாட்டி அந்த வீட்டு திட்டத்தை நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்த நாங்கள் அதுக்குரிய ஒரு தொகுதி நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது.
துரதிருஷ்டவசமாக ஆட்சி மாற்றம் காரணமாக அதனை என்னால் பூரணப்படுத்த முடியாமல் போய்விட்டது. ஆனால் பூரணப்படுத்த வேண்டும் என்பதற்காக அதன் தொடர்ந்து வந்த அரசியல் சார்ந்த கூட்டங்கள், அதாவது ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலும் சரி, வேலணை பிரதேச சபையில் இடம்பெற்ற கூட்டங்களிலும் சரி, பிரதேச செயலகங்களில் இடம்பெற்ற கூட்டங்களிலும் கூடி தொடர்ச்சியாக நாங்கள் இது சம்பந்தமாக குரல் கொடுத்து கொண்டு இருந்தேன். அதன் தொடர்ச்சியாக எங்களுடைய ஊரில் இருக்கின்ற முக்கியமான எல்லா கோயில்களும், அந்த சிப்பனை முருகன் ஆலயமாக இருக்கலாம், முடிப்பிள்ளையார் கோயில் ஆலயமாக இருக்கலாம், எல்லா கோயில்களுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். எங்களால் முடிந்த நிதிகளை நாங்கள் ஒதுக்கி அந்த கோயில்களுடைய புனரமைப்புக்காக நிதிகளை ஒதுக்கி இருக்கின்றோம். எனது பிரதேசத்தில் மூன்று முக்கியமான பாடசாலைகள் இருக்கிறது. ஒன்று வேலணை மத்திய கல்லூரி, வேலணை சைவப்பிரகாச வித்தியாலயம், மற்றது வேலணை மேற்கு நடராஜ வித்தியாலயம் என்று சொல்லி மூன்று பாடசாலைகள் முக்கியமான பாடசாலைகள் இருக்கு. இந்த பாடசாலைகள் மூன்றிலுமே நான் சிறுவர் பூங்காவை அமைத்து கொடுத்திருக்கின்றேன். அதே நேரத்தில் வேலணை மத்திய கல்லூரியில் ஒரு கட்டடத்தை கட்டி கொடுத்திருக்கின்றேன். இது என் கட்சி சார்ந்து நான் செய்த விடயங்கள். நான் பல நூற்றுக்கணக்கான சமூகம் சார்ந்த வேலை திட்டங்களை செய்திருந்தாலும் இதுவரை செய்த சமூகம் சார்ந்த வேலை திட்டத்திலே எப்போதுமே நான் முதன்மையாக நினைக்கிற விடயமும் உள திருப்தி அதிகமாக தந்ததும் அம்பிகை நகர் கிராமத்துக்கு நான் நன்னீர் பெற்றுக் கொடுத்த ஒரு விடயம். என்னென்று சொன்னால் அந்த கிராமம் தோன்றி நூறு வருடங்களுக்கு மேலாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். தீவகத்தை ஆண்ட யாருமே நன்னீர் தண்ணி இணைப்பை பெற்றுக் கொடுக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நான் பிரதேச சபை உறுப்பினராக வந்த பிறகு நீண்ட நாட்களாக இந்த தண்ணியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை அலுவலகத்துக்கு தொடர்ச்சியாக பயணம் செய்து அவருடன் தொடர்ச்சியாக எங்களுடைய அந்த கிராமத்தினுடைய பிரச்சனைகளை எடுத்து கூறியதன் பயனாக முதன் முதலாக அந்த அம்பிகை நகர் கிராமத்துக்கு சாட்டி தண்ணி இணைப்பை பெற்றுக் கொடுத்தது நான் தான் என்று சொல்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் இப்போ கூடி அந்த தண்ணியை பெற்று தண்ணி குடிக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது உண்மையிலேயே மிக சந்தோஷம். நூறு மக்கள் ஒரு நாளைக்கு நான் எடுத்து கொடுத்த தண்ணியை குடிக்கிறார்கள் என்பதுதான் பெரிய ஒரு அளவில்லா சந்தோஷம். அதாவது பணப்பயிர் என்று சொல்லப்படுகின்ற புகையிலை பயிற்சிக்கு ஒரு பெருமதியான இடமாகவும் விலை கூடின புகையிலையை உற்பத்தி செய்கிற ஒரு இடமாகவும் நாங்கள் வேலணையில் இருக்கிற விவசாயிகள்லாம் காணப்படுகின்றோம். அந்த வகையில் விவசாயம் செய்வதற்கு முக்கிய இடையூறாக இருப்பது இந்த கட்டாக்காலி மாடுகள். இந்த கட்டாக்காலி மாடுகளால் விவசாயம் என்பது உண்மையிலே இப்போ செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இங்கு காணப்படுகிறது. ஆட்சி அதிகாரங்கள் எங்களுக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தில் முற்றும் முழுதாக நாங்கள் இந்த கட்டாக்காலி மாடுகளை கட்டுப்படுத்தித்தான் விவசாயிகள் எந்தவித இடையூறும் இல்லாமல் விவசாயம் செய்கின்ற ஒரு சூழலை நாங்கள் நிச்சயமாக உருவாக்குவோம். தீவகத்தில் இருக்கிற எந்த அரசியல் கட்சியும் செய்யாத நூற்றுக்கணக்கான உள்ளூர் வீதிகளை தேர் வீதிகளாக புனரமைப்பு செய்த ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. கடந்த வரலாறுகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். நாங்கள் பொய் சொல்ல வேண்டிய தேவையில்லை. தகவல் அறியும் சட்டம் இருக்கிறது. வேணுமென்று சொன்னால் நீங்கள் அதை தேடி பார்க்கலாம்.
நாடு யாரோடும் இருக்கட்டும், நம்மூர் நம் வீட்டோடு இருக்கட்டும்.